கடலின் அடியில் ஒரு வயதான கடலரசர் தன் மகள் கடல் கன்னி மெலடியுடன் வாழ்ந்து வந்தார். மெலடி அழகாக இருப்பாள். அவளுக்கு இனிமையான குரல் இருந்தது. அவளது குரலை கேட்கும் அனைவரும் அதற்கு மயங்கி விடுவார்கள். மெலடியின் பாட்டி அவளுக்கு மனிதர்களை பற்றி நிறைய கதைகள் கூறி வந்தார். கடல் வழக்கப்படி ஒரு கடல் கன்னிக்கு 16 வயதான பிறகுதான் அவள் கடல் மேல் மட்டத்தில் சென்று நீந்த முடியும். அன்று மெலடிக்கு 16 வயதானது.
மெலடி, இன்று உனக்கு ஒரு விசேஷமான நாள். நீ கடலின் மேல் மட்டத்திற்கு சென்று நீந்தலாம்.
தன் பாட்டியிடம் மகிழ்ச்சியாக விடைபெற்றுக் கொண்டு மெலடி மேலே வந்தாள்.
அதோ ஒரு கப்பல்.
கப்பலின் அருகில் சென்றாள் மெலடி. நிறைய மனிதர்களை பார்த்தாள். அதில் ஒருவர் தலையில் கிரீடம் வைத்துக் கொண்டிருந்தார்.
அவர் இளவரசராகத்தான் இருக்க வேண்டும். எவ்வளவு அழகாக இருக்கிறார்.
மெலடி அந்த இளவரசரை விரும்ப ஆரம்பித்தாள். அந்நேரத்தில் ஒரு பெரும் புயல் கடலை தாக்கியது. கப்பல் புயலில் சிக்கி மூழ்கியது.
நான் எப்படியாவது இளவரசரை காப்பாற்ற வேண்டும்.
அவள் நீந்தி சென்று இளவரசரை பிடித்து பக்கத்தில் இருந்த கரைக்கு இழுத்துச் சென்றாள். கரையில் அவரை விட்டுவிட்டு ஒரு மறைவில் இருந்து மெல்லிய பாடல் ஒன்றை பாட ஆரம்பித்தாள். அந்த இனிய குரல் இளவரசரை விழிக்கச் செய்தது. அவர் சுற்றுமுற்றும் அந்த குரலின் சொந்தக்காரரை தேடி பார்த்தார். ஆனால் மெலடி மறைந்து கொண்டாள். பிறகு வழியில் செல்லும் ஒருவர் இளவரசருக்கு உதவி செய்தார்.
நன்றி கடவுளே, இனி அவருக்கு ஆபத்து இல்லை.
தன் இடத்திற்கு திரும்பிச் சென்ற மெலடி தன் பாட்டியிடம் நடந்தவற்றை கூறினாள். நாட்கள் கழிந்தன. மெலடி எப்பொழுதும் சோகமாகவே இருந்தாள்.
என்ன மெலடி, உன் முகத்தில் சிரிப்பையே பார்க்க முடியலையே.
பாட்டி, எனக்கு அந்த இளவரசர் ஞாபகமாகவே இருக்கிறது. எனக்கு 2 கால்கள் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும்.
உன் அழகிய குரலை எனக்கு தர வேண்டும்.
அதற்கு ஒரே வழிதான், கடல் மந்திரக்காரிதான் உனக்கு கால்கள் தர முடியும்.
மெலடி உடனே கடல் மந்திரக்காரியை பார்க்கச் சென்றாள். நடந்த யாவையும் கூறி தனக்கு கால்கள் வேண்டும் என்றாள். மந்திரக்காரியும் அதற்கு ஒத்துக்கொண்டாள். ஆனால் ஒரு நிபந்தனை போட்டாள்.
உன் இனிமையான குரலை எனக்கு தர வேண்டும்.
மெலடிக்கு ஒரே சோகம். ஆனாலும் ஒத்துக்கொண்டாள்.
இந்தா, இதை குடி.
மெலடி அந்த கோப்பையில் இருந்ததை குடித்தாள். ஆழ்ந்த நித்திரை அடைந்தாள். கண் விழித்த பொழுது கரையில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அந்நேரத்தில் கடற்கரையில் நடக்க வந்திருந்த இளவரசர் அவளை பார்த்தார்.
பெண்ணே, யார் நீ?
மெலடி பேச முயன்றாள். ஆனால் முடியவில்லை. தன் கையை அசைத்து பேசினாள்.
என் பெயர் கைல். நான் ஒரு இளவரசர். என்னுடன் வா, என் அரண்மனையிலேயே தங்கலாம்.
மெலடியை தன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்ற இளவரசர் அவளுக்கு நல்ல உடையும் உணவும் கொடுத்தார். இருவரும் நல்ல நண்பர்களாக மாறினர். இதே நேரத்தில் மேலும் மெலடியின் இனிமையான குரல் கடல் மந்திரக்காரியின் மந்திரங்களை எல்லாம் உடைத்து விட்டது.
ச்சே, எனக்கு இந்த மெலடியின் இனிமையான குரல் வேண்டாம். இந்த குரலுக்கு யாருமே பயப்படவில்லை.
மந்திரக்காரி மாளிகைக்கு சென்று மெலடியை சந்தித்தாள்.
மெலடி, நீ உன் கால்களை அப்படியே வைத்துக்கொள். ஆனால் தயவு செய்து உன் குரலை திரும்ப எடுத்துக்கொள்.
மெலடிக்கு ஒரே மகிழ்ச்சி.
தன் குரலை பெற்றுக்கொண்டாள். கடல் மந்திரக்காரியும் தன் பழைய குரலை பெற்றுக்கொண்டு கடலுக்குள் சென்று விட்டாள். மெலடி தன் இனிய குரலில் அன்று இளவரசருக்காக பாடின பாடலை பாடினாள். இளவரசரும் குரலை அடையாளம் கண்டு கொண்டார்.
இதே குரல் தான் என்னை காப்பாற்றியது. அப்படியென்றால் அது நீயா? என்னை மணந்து கொள்வாயா?
ஆமாம் இளவரசே.
அவர்களின் திருமணம் கப்பலில் நடைபெற்றது. திருமணத்திற்கு மெலடியின் தந்தை, பாட்டி மற்றும் பல கடல் கன்னிகள் வந்து அவர்களை வாழ்த்தினர்.